வேலியன்ட் எனும் தலைப்பில் இசைஞானி இளையராஜா இயற்றியிருக்கும் சிம்பொனி வரும் 8ஆம் தேதி லண்டனில் உள்ள அப்பல்லோ அரங்கத்தில் நேரடி நிகழ்ச்சியாக முதன்முறையாக அரங்கேற்றப்பட உள்ளது. இந்தியாவின் முதல் சிம்பொனி வெளிவரவுள்ள நிலையில் இசைஞானி இளையராஜாவை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol thirumavalavan நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol thirumavalavan வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இசைஞானி அவர்களை சந்திக்கும் போதெல்லாம் வியப்பு மேலிடுகிறது என்றும் அவர் மானுட வாழ்வை எவ்வளவு தத்துவார்த்தமாக புரிந்திருக்கிறார் என்பதை நமக்கு புரிய வைக்கிறார் என்றும் தெரிவித்துள்ளார். இசை எனக்கு தொழில் அல்ல, இசை என்னிலிருந்து வேறு அல்ல, இசையாகவே நான் வாழ்கிறேன் என அவர் விளம்புகிற போது அவரின் விழிகளிலிருந்து வீசும் ஞான ஒளியை உணர முடிகிறது என்றும், அது தான் என்கின்ற அகந்தையின் வெளிப்பாடு அல்ல, தன்னை உணர்ந்து உள்ள மெய்ஞானத்தின் புலப்பாடு. அவர் இசைஞானி என்பதை விட மெய்ஞானி என்பதை பொருந்தும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol thirumavalavan குறிப்பிட்டுள்ளார்.